சென்னை மாவட்டத்துக்கான கிராம உதவியாளர் வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியாயிடுச்சு. இதுக்கு மொத்த காலி பணியிடங்கள் வந்து இருபது. சம்பளம் வந்து பதினொன்றாயிரத்தி நூறுல இருந்து முப்பத்தஞ்சாயிரத்தி நூறு வரை. இதுக்கு என்ன கல்வி தகுதினா எஸ்எஸ்எல்சி, அப்புறமா வந்து அதே வட்டத்தில் வந்து வசிக்கிறவங்களா இருக்கணும். பைசைக்கிள் இல்லைன்னா பைக் வந்து ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் கண்டிப்பாக. இதுக்கு வந்து ஏஜ் லிமிட் வந்து என்னென்னா யூஆருக்கு வந்து இருபத்தி ஒன்றுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசும், பிசி, எம்பிசி, டிஎன்சி, எஸ்சி, எஸ்டிக்கு வந்து இருபத்தோரு வயசுலேருந்து முப்பத்தேழு வயசு வரையும், மாற்றுத்திறனாளி விடோக்கு வந்து இருபத்தோரு வயசுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வயசு வரையும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதோட தேர்வு முறை வந்து எப்படி இருக்கும்னா பைசைக்கிள், டூ வீலர் ஓட்டும் திறன் இருக்கணும். அப்புறம் எழுதுதல் மற்றும் வாசிதல் திறனறிவு தேர்வு நடக்கும். அப்புறம் நேர்முக தேர்வு இருக்கும். இதுக்கு அப்ளை பண்ண வேண்டிய லாஸ்ட் டேட் வந்து ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து ஆரம்பித்து ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை தான் வந்து அப்ளை பண்ண வேண்டிய லாஸ்ட் டேட். உங்கள் மாவட்ட வெப்சைட், அதாவது W W W dot Chennai dot nic dot இன்ங்கிற வெப்சைட்ல இருந்து இந்த விண்ணப்பத்தை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிட்டு அதை வந்து நிரப்பி அது கூட என்னெல்லாம் அட்டாச் பண்ணணுமோ அதை அட்டாச் பண்ணி வருவாய் வட்டாட்சியருக்கு வந்து அதை நம்ம வந்து அனுப்பணும். ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே போய் சேர்ற மாதிரி வந்து நம்ம அனுப்பிடணும்.